வணக்கம், எல்லா புகழும் பழனி முருகனுக்கே. நான் உங்கள் யோகராஜ். நாம் இப்போ வடபழனி முருகர் சாமி தரிசனம் பண்ணிட்டோம். போன வீடியோ பார்த்துருப்பீங்க. ஈரோட்டிலேருந்து சென்னையிலேருந்து வந்து மெட்ரோ பிடிச்சி வடபழனி முருகர் கோயில் வந்து இப்போ நம்ம ஈரோட்டிலேருந்து இமயமலை வரை பயணம். இப்போ நம்ம மத்தியானம் ஃப்ளைட்டுங்கிறதுனால சரின்ட்டு நம்ம காலையில் இங்கே வந்து முருகரை தரிசித்தோம். இன்றைக்கி தை ஒன்று பொங்கல், எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மீண்டும். இப்போ நம்ம வடபழனி மெட்ரோலேயே போய் டிக்கெட் எடுத்துட்டேங்க. பேடிஎம்லேயே பே பண்ணி எடுத்துட்டேன். இருபத்தி நாலு ரூபா. இப்போ நம்ம பச்சை கலர் லைன் வந்தோம்லாம் ஏறி ரெண்டு ஸ்டாப்பு தள்ளி ஆலந்தூர் அங்கே இறங்கி அங்கேருந்து புளு லைன் மாறி நாம் விமான நிலையத்துக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு போகணும். அதே அதே டிக்கெட் வச்சே போயிடலாம். அதே ஸ்கேன் பண்ணி நம்ம அது அது போயிட்டு வரலாம். வாங்க பயணிக்கலாம். தரிசனம் சிறப்பு. வந்துட்டோம் வடபழனி மெட்ரோ வருது வண்டி. ஆ கேட்டேங்க, நம்ம ஆலந்தூரில் இறங்க தேவையில்லையாம். இப்போ ஃப்ளைட்டு இந்த ட்ரெயினே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கே போகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த டிக்கெட்டை வச்சு போயிடலாம். நானே பச்சைக்கிரி ட்ரெயின் தான் வரும்னு பார்த்தேன். இதுவும் வருதாமா அதுவும் வருதாம்மா, இப்போ மாற்றிட்டாங்களாமா. அதனால் நீங்கள் இறங்கி மாற்றவும் தேவையில்ல. இன்டர்நேஷ்னல் ஏர் ஏர்போர்ட்டுக்கு அந்த வண்டி அந்த ப்ளூ கணக்கு வச்சுக்கோங்க. ப்ளூ பச்சை அதை பார்த்துக்குங்க. மெயினாக அந்த கணக்கு போடுறது.
அனுமதி இடைவெளியை கவனத்தில் கொள்ளவும்.
வந்து விட்டோம். பச்சைன்னா அந்த அந்த சென்ட்ரல்லேருந்து பரங்கிமலை வரைக்கும் தான். ப்ளூனா மட்டும்தான் அந்த வண்ணாரப்பேட்டையிலேருந்து இந்த ஏர்போர்ட் வரைக்கும். அதனால் இப்போ லைனும் மாறியும் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இந்த இது இந்த வண்டி அப்படியே ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம். இப்போ நல்ல வேளை கேட்ட நல்லாச்சு. இப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆலந்தூரில் இறங்குனாலும் நீங்கள் அந்த மாறிக்கலாம். இப்போ மாறாமலே ஒரே ட்ரெயின், அந்த ப்ளூ ட்ரெயின் இப்போ போகும். அந்த கணக்கு அதுதான். ப்ளூ ப்ளூ மெட்ரோ அந்த வழித்தடம், பச்சை மெட்ரோ அந்த வழித்தடம். இப்போ நான் சொன்னேன்ல, இந்த சென்ட்ரல்லேருந்து பரங்கிமலை, ப்ளூனா வண்ணாரப்பேட்டையிலேருந்து ஏர்போர்ட். வந்துட்டோம் ஏர்போர்ட்டு ஏர்போர்ட் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். மணி இப்போ பத்தே முக்கால் தான் ஆகுது.
உங்களுக்கு என்ன ரெண்டரை மணிக்கு ஃப்ளைட்டு. நம்ம போர்டிங் எதுவும் கொடுக்கல, அங்கே போய் தான் எதுவும் செக் பண்ணணும். வெப் செக்கிங்னா ஆகலை. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வெப் செக்கிங் ஆகும், ஆகலை. ஏன்னு தெரியல, அது நோம்பி டைமுங்கிறதுனால வந்து எடுத்துக்கோங்க, அந்த டிக்கெட் சேல்ஸ் இருக்குங்கிறதுனால பண்ணிட்டாங்களா என்னமோ தெரியல. பொங்கல் டைமுங்கிறதுனால. நான் நேற்றுலேருந்து பார்த்தா வெப் செக்கிங்கே ஆகலை. நேரில் வா நேரில் வான்னு என்னமோ நம்பர் போட்டாங்க, மெசேஜ் பண்ணாங்க வாட்ஸ்அப்பில். போனால் தான் தெரியும். பத்தே முக்கால் ஆகுது. போனதுக்கு டீ சாப்பிட்டு பதினோரு மணிக்கு போல் போனோம்னா பதினொன்றரைலேருந்து மூணு மணி நேரம் கணக்கு. அப்படியே போய் என்ன செக் பண்ணலாம் வாங்க. இந்த மெட்ரோ எப்படி அப்படியே இந்த பக்கம் போயிடும், சென்ட்ரலுக்கு போகும்னு நினைக்கிறேன். வாங்க ஏர்போர்ட்டுக்கு போகலாம். வந்துவிட்டோம், ஏர்போர்ட் வந்துவிட்டோம். இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல். வந்துவிட்டோம். உள்நாட்டு வெளிநாட்டு விமான சேவை. அப்படியே வாங்க போகலாம். இப்படிதாங்க வந்தோம்னா இந்த போனால் கேண்டீன் இருக்கும். இப்போ போய் லெஃப்ட் சைடில். இப்போ கே பொங்கல்னால லீவ் விட்டாங்க. நீங்கள் மே விமானத்துக்கு போக முன்னாடி எதாவது சாப்பிட்லான்னா இங்கே சாப்பிட்லாம், நார்மல் ரேட்டாக தான் இருக்கும். நீங்கள் விமானத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே ரேட்டே வித்தியாசமாக இருக்கும். இதாங்க வந்துட்டோம். காமராஜ் உள்நாட்டு முனையம் டெர்மினல் ஒன், அதாவது உள்நாட்டு விமான சேவை. இங்கேருந்து நுழைவாயில் இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நுழைவாயில். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ தான் கட்ட காட்டேன். நம்மளோட நுழைவாயில் ஒன்று. அதாவது எந்த ஏர்போர்ட் டிக்கெட் ஏர்லைன் பக்கத்தால் இருக்கிற மாதிரி கனெக்ட் பண்ணி விடுவாங்க. நம்மது இண்டிகோனா இந்த டி ஒன்று, இந்த டி ஒன்றில் போகணுங்க. டி ஒன்றில் போனோம்னா நம்ம இண்டிகோவுக்கு இந்த மாதிரி தான். இப்போ நம்ம எதில் போனால் போகலாம், இருந்தாலும் நமக்கு பக்கமாக இருக்குது இண்டிகோனா நம்ம டி ஒன்றுக்குள்ளே போயிடலாம். நம்ம டி டூலையும் போகலாம், டி த்ரீலையும் போகலாம். மொத்தத்தில் டெர்மினல் ஒன்று ஒன்றில் நம்ம உள்ளே போகலாம். நம்ம அங்கேருந்து நடக்க தேவையில்ல. நம்ம எந்த ஃப்ளைட்டோ அந்த ஃப்ளைட்டுக்கு டி ஒன்று, D two, D three, D ஃபோர்னு இருக்குங்க. நம்ம இண்டிகோ நம்ம போய் கேட்டு பார்க்கலாம். வாங்க போகலாம். இதுதாங்க வந்தோம். செக் பண்ணிட்டேன், காட்டினேன். அந்த ஃபோனில் இருக்கிறதையே காட்டினேன். காட்டிட்டு அந்த நம்ம ஆதார் அட்டை ஒரிஜினல் காட்டினேன். அப்புறம் டெல்லியா டெல்லியான்னு கேட்டார். ஆமாண்ணே. எங்கே செப்பல் போடலையான்னு கேட்டார். நம்ம தான் செப்பலே போடுறது இல்லையே, அதனால் கோயிலுக்கு தாங்க போகிறோம், செப்பல் போடல அப்படின்னு. நமக்கு இன்னும் டைமிங் இருக்குது. போர்டிங் டைம் ஓப்பன் பண்ணணுன்னா டைம் இருக்குது. நம்ம உள்ளேயாச்சும் வந்துடலான்னு தான் மலமலன்னு வந்தோம். சரி, இன்னும் ஒரு மணி நேரம் இருந்தால் பார்த்துக்கலாம். போர்டிங் பாஸ் எடுத்தாச்சுங்க. கேட் த்ரீ, சீட்டு இருபதுங்க. டி சீட்டு இருபது.
ஒன்று ஐம்பதுக்கு போர்டிங் டைமு. வாங்க செக்யூரிட்டி செக்கிங் போயிட்டு உள்ளே போய் நாம் லாஞ்சஸ் செக்யூரிட்டி செக் முடிச்சாச்சு. பேக் செக் பண்ணாங்க. அப்புறம் நம்ம செக் பண்ணுறது எப்பயும் போல தான். பாஸ்போர்ட் தேவையில்ல, இது உள்நாட்டு விமான சேவைங்கிறதுனால செக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒன்று ஐம்பதுக்கு போர்டிங் டைம், ரெண்டரை மணிக்கு தான் ஃப்ளைட்டு. இப்போ நம்ம எங்கே போகலான்னா நெட்டில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன், இந்த ட்ராவல் லாஞ்சஸ் மேலே இருக்குன்னாங்க. இதான் இங்கே இருக்கிற பார்த்தீங்களா ட்ராவல் லாஞ்சஸ், ஃப்ரீ லாஞ்சஸ் தாங்க. ரெண்டு ரூபா பே பண்ணால் நம்மளுக்கு ரெண்டரை மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணலாம். ஃப்ளைட்டு இன்னும் பாருங்கள், டேக்கப் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, டேக்கப் லேண்டிங் ஆயிடுச்சு. இங்கே நிற்குது, போகுது போகுது போகுது. அவ்வளோதாங்க. ஒன்று ஐம்பதுக்கு போர்டிங் டைம். டெல்லிக்கு அவசரம் உட்காந்துருக்காங்க. கேட் நம்பர் மூணு நாங்கள்ல பதிமூணுக்கு மாற்றி விட்டாங்க. கீழே அண்டர் பஸ் ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும். பஸ்ஸில் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். பஸ்ஸில் போய் அப்படியே படி ஏறுற மாதிரி இருக்கும். கூப்பிட்டாங்க, போயிட்டுருக்கோம். இங்கே வந்துட்டோம். போர்டிங் டைம் சார் மேலே ஏறுறோம். இந்திகோ பஸ்ஸில் தாங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. பஸ்ஸு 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 நாம் விண்டோ சீட்டில் உட்காந்துக்குவோம். எவ்வளோ தூரம் தெரியலையே. நம்ம எப்படியோ ஃப்ளைட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா ஃப்ளைட் எல்லாம் பெருசு. இங்கே பாருங்க, நம்ம மேலே இப்போ தான் வந்துருக்கோம். இறங்குறாங்க. சுற்றி எல்லாமே ஃப்ளைட்டு தாங்க. ஃப்ளைட் ரெக்க பார்த்தீங்களா?
போயிட்டே இருங்க. பின்னாடியே இருக்காரு ஒரு தலை. Hello hello ma'am, வந்துட்டோம் இண்டிகோ.
What do we do with the sweets?
பெரிய ஃப்ளைட்டுங்க. D twenty D D twenty. என்னங்க சீட்டே ஃப்ரீயாக இருக்குது. இல்லை அட்ஜஸ்டடா? டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி இதாங்க நம்ம சீட்டு. எஃப்இடி ஜன்னல் சீட்டு தருவாங்களான்னு தெரில, பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் ஓகே தான்.
आज हम गर्व से नौवां आर्म्ड फोर्सेस वेटरन दिवस मना रहे हैं। यह दिन भारतीय सेना के पहले प्रमुख फील्ड मार्शल के एम करियप्पा की सेवा और समर्पण को सम्मानित करने के लिए मनाया जाता है।
ஒன்றுமே தெரியலங்க.
जय हिंद।
வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா டெல்லி வந்துட்டோம். India capital Delhi. ஆனால் ஒரே புகையாக தாங்க இருக்கு, ஒன்றுமே தெரியல. மணி அஞ்சு மணி தான் ஆகுது. அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துட்டார். பாருங்க, ரொம்ப கீழால் வந்தோமா அந்த புகை அப்படியே மோஸ்ட் மாதிரி அப்படியே இருக்கு. வந்துட்டோம். லேண்டிங் டெல்லி, இந்தியாவோட கேபிட்டல் டெல்லி வந்துட்டோம். Delhi smooth landing, smooth landing, super land. அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தாச்சு. லேண்டிங் வந்துட்டோங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துட்டாரு.
இப்போ இறங்கி கெஸ்ட் கெஸ்ட்டுக்கு போயிட்டுருக்கோம் வெளியே போகிறதுக்கு. நல்லா குளிருதுங்க, ஏசிக்குனால இல்லை, நல்லாவே குளிருது தெரியுது. இன்னும் வெளியே போனால் தான் தெரியும் அப்படின்னு. இந்தாங்க Delhi Delhi airport terminal terminal international international மாதிரி இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. சூப்பராக இருக்குங்க டெல்லி ஃபைவ் ஃப்ளைட்டோட என்ட்ரன்ஸ். பா டெல்லி இந்தியாவோட கேபிட்டல். Super super. பயங்கரமாக இருக்குது. டொமஸ்டிக்னால கூட்டம் இல்லை, இன்டர்நேஷ்னல்லாம் கூட்டம் இருக்கும். அப்படியே வெளியே போயிடலாம் மாட்டேங்குது. செக்யூரிட்டி செக்கிங்கெல்லாம் கூட இல்லை, எதுவும் இல்லையாட்டு தெரியலையே. ஆனால் குளிருது, நல்லா குளிருதுங்க. பார்க்கலாம் என்ன நடந்தது. அதாங்க வெளியே வந்துட்டோம். பரவாயில்ல, எந்த செக்கிங் இல்லை, செக்யூரிட்டி செக்கிங் கூட இல்லை. சரி டொமேட்டிக்ங்கிறதுனால எதுவும் இல்லையாட்டிருக்குது. மற்ற இதுனா கூட அந்த செக்யூரிட்டி செக்கிங்கே வச்சுருக்கோம், இங்கே அது கூட இல்லை. அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. இல்லை அப்படியே நேராக போய் மெட்ரோ பிடிக்க வேண்டியதான். நம்ம இதை சாப்பிட்லான்னு தான் பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டோம்னா கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும் இங்கெல்லாம் கொஞ்சம். ஆனால் வெளியே கூலிங்காக இருக்குங்க, நல்ல கூலிங்காக இருக்குது. வந்துட்டோம். இதான் டெல்லி டெல்லி ஏர்போர்ட். சூப்பராக இருக்குங்க, சூப்பர். வந்து விட்டோம், வந்துட்டோம். இப்போ மெட்ரோக்கு போயிட்டுருக்கோம். மெட்ரோ வந்து இங்கே டெர்மினல் ஒன்றில் வந்துட்டோம்னா நமக்கு ரெண்டு மெட்ரோ பிடிக்க வேண்டியது, ரெண்டு மெட்ரோ பிடிக்கணுங்க. இங்கே ரோஸு மஞ்சள் ரெண்டு பிடிக்கணும். இதே நம்ம டெர்மினல் த்ரீக்கெல்லாம் போயிட்டோம்னா இந்த இண்டிகோ விஸ்வத்ராலாம் அங்கே தான் வந்து இறங்கும். அந்த மெட்ரோ அந்த மாதிரி டெர்மினலில் போனோம்னா ஒரே ட்ரெயின் டெல்லிக்கே போகுது, அந்த ஆரஞ்சு கலர். இப்போ நம்மளுக்கு இங்கே இறங்குறதுனால அந்த ஸ்பெஷலிஸ்ட் இல்லை. ரோஸு மஞ்சள் ரெண்டு மெட்ரோ மாறணும். அப்போ தான் நம்ம பழைய டெல்லி நியூ டெல்லியிலேருந்து அங்கே வந்து அஞ்சு டிஸ்டன்ஸ் கொஞ்சம் இருக்குது பழைய டெல்லிக்கு. அதனால் இப்போ ஐம்பது ரூபா டிக்கெட்டு காட்டுச்சு. சரி எதுக்கும் கேட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுக்கலை பேடிஎம்மில். அதான் போயிட்டுருக்கேன். ஸ்க்ரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டேன். அது என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல, ஹிந்தியில் இங்கிலீஷ் இருக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காமிச்சு காமிச்சிட்டேன்னா ரெண்டு மாறி போகணுங்குது. ஆனால் அது சென் அது மாறி போகிற இடம் தானா இல்லை இன்னொரு டிக்கெட் எடுக்கணுமான்னு தெரியல. அதனால் எடுக்கலை. ஐம்பது ரூபா தான் வருது. இப்போ என்னன்னு கேட்கலாம். என்னாச்சுங்க மெட்ரோ? மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு.
இது மட்டும் ஆயிடுச்சு. கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துட்டார். ஆ கேட்டேன், டிக்கெட் எடுக்கலாம் யாரும் இல்லைங்க, நாமளே தான் எடுத்துக்கிட மாட்டேங்க. ஒரு மிஷின் தான் வச்சுருக்காங்க, நாமளே பணம் வச்சு ஏதோ எடுக்கணும் மாட்டேங்குது. பரவாயில்ல, பேடிஎம்ல அப்படியே எடுத்துக்கிட்டேன். டீட்டெயில் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது வச்சு கேட்டேன், சார் இப்படி போய் அப்படி போகணுமா அப்படின்னு. ஆமான்னாங்க. இந்த கீழே இந்த ரோஸுக்கு பாருங்கள், இது இந்த பக்கம் இருக்கிறது வந்து ரோஸு. இப்போ நம்ம இருக்கிற மெட்ரோ கலர் வந்து ரோஸு. இந்த பக்கம் ஒரு ரோஸ் தான், அந்த பக்கம் ரோஸ் தான். நம்ம பார்க்குறப்ப இந்த பக்கமா அந்த பக்கமான்னு தெரியாது. அதனால் நம்ம இதில் பார்த்தோன்னா தெரியும் பாருங்க. இப்போ இந்த ரோஸ் கலர் போதா, பிளாட்ஃபார்ம் ஒன்றுக்கு போக சொன்னார். இதை பாருங்க, இந்த ரோஸ் கலர். நம்ம இதை பாருங்க, அங்கே இறங்கணும் பாருங்க. அந்த இறங்கி பாருங்க, எல்லோ மாறணும் மாறணுன்றது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த இந்த ஸ்டேஷன் இறங்குனா எல்லோ கிடைக்கும். அந்த yellow metro ice kiss ice kiss என்னமோ ஹிந்தியில் வருது, அதான் தான் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலாவது ஸ்டாப், நாலாவது ஸ்டாப்பில் இறங்கி நாம் அந்த எல்லோ பிடிக்கணும். இந்த எல்லோ பிடிக்கணும் பிடி அந்த எல்லோ எடு ஏறினோம்னா கனா என்னமோ போயிட்டு இருந்தது, செண்டி கவு கனச்சோ என்னமோ போட்டுருந்தது, அங்கே போய் இறங்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்கேன் வச்சு வந்துட்டோமா, அடுத்தது அங்கே ஸ்கேன் வச்சா போதும், அவ்வளோதான். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்க, இதான் அந்த ரோஸ் கலர். இந்த மாதிரி டெல்லியில் மட்டும் ஏகப்பட்ட கலர் ஓடுதுங்க. அந்த கலரை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா டெல்லியே நம்மளுக்கு தான். இந்த மெட்ரோலேயே யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு மெட்ரோ வந்து இந்த கலர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் போதும், எங்கே வேணால் போய்க்கலாம் அப்படின்னு. சூப்பருங்க. ஆனால் மெட்ரோ தாங்க ஐயா, டெல்லி மெட்ரோ தான் சூப்பர். ஹவுஸ் காஸ் என்னமோ, ஆ ஹவுஸ் காஸ் இங்கே இறங்கியாச்சு. இங்கே எல்லா இடம் ரெண்டு இடம் சேர்றதுனால இங்கே அதிக கூட்டமாக இருக்குது. இங்கேருந்து வந்தீங்கன்னா அந்த மஞ்சள் பிடிச்சிக்கலாம். மெயினாக கலர் தாங்க, நிறையா கூட்டம் இருக்குங்க. மெட்ரோ தான் எல்லாருமே பயன்படுத்துவாங்க. கூட்டம் ஏறுது. நம்ம எல்லோட்டா இப்போ நம்ம எல்லோ மெட்ரோவுக்கு போகணும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், பிங்க்கு எல்லோ இந்த மாதிரி ரெண்டு கலர். இன்னும் மேலே போட மாட்டாங்க. ஆ பாருங்கள், மெட்ரோலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்தே வந்தாங்க. அந்த மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோமீட்ரு ட்ரெயின் வந்துருச்சு. நான் நம்ம போகிற இடம் இதாங்க, தெரியுதுங்களா? நியூ டெல்லி. நியூ டெல்லிக்கு அடுத்த ஸ்டாப் பாருங்க, சாந்தினி சௌக். அது ஓல்டு டெல்லி. நம்ம அதில் தான் போகணும். கூட்டம் ஃபுல்லாக இருக்குங்க, கூட்டம்லாம் ஃபுல்லாக இருக்கு, எல்லாமே கூட்டம்தான், சரியான கூட்டம். எல்லாம் மெட்ரோ தான் யூஸ் பண்ணுறாங்க.
அதான் மெட்ரோ பிடிச்சி கரெக்டாக வந்தாச்சுங்க. கரெக்டாக வந்தாச்சு. கரெக்டாக ரயில்வே டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் கரெக்டாக நம்ம நாம் போகிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிட்டோம். Old railway station, new Delhi அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் நிஜாமுசீன்னுட்டு இன்னொன்று இருக்குது. நாலு இருக்குது. நாலுமே வந்து பெரிய train train junction railway junction தான். ஆனால் கூட்டம்னா கூட்டம், மக்க அவ்வளோ கூட்டம். எப்படியோ கரெக்டாக வந்துட்டேங்க, அதுதான் பெரிய விஷயம். அதான் தாங்க மெட்ரோ தான். மெட்ரோ கண்டுபிடிச்சிட்டா பெரிய வேலை. மெட்ரோவில் தான் வேலையே. டெல்லி வந்துட்டோம். அதாங்க வந்துட்டோம் டெல்லி ஜங்ஷன், ஓல்டு ஜங்ஷன் பார்த்தா தெரியும். மெட்ரோ பிடிச்சி ஜங்ஷன் கரெக்டாக வந்துட்டோம். இங்கே ட்ரெயின் பத்து மணிக்கு ஹரித்வார், காலையில் ஆறு மணிக்கு ஹரித்வார் போயிடும். Old Delhi, Delhi junction railway station சரியான டிராஃபிக்குங்க. இது ஓல்டு டெல்லி, நியூ டெல்லியில் ஓல்டு டெல்லி. ஏங்க மெட்ரோவில் நாமளே தாங்க டிக்கெட் எடுத்துக்கணும். எல்லாம் கார்டு வச்சுருக்காங்க, எல்லாம் அந்த கார்டு மாதிரி வச்சு வச்சு வந்துடுறாங்க. அது டிக்கெட்டு வந்து நாமளே காசு ஃபுல்லாக போட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்ல வேளை பேடிஎம் இருந்தனால நம்ம கரெக்டாக அதில் புக் பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இதில் நேராக போனால் மெட்ரோங்க, மெட்ரோ ஸ்டேஷன் வந்தால் இது ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ஓல்டு டெல்லி. இப்போ நைட்டு பத்து மணிக்கு இங்கேருந்து ஹரித்துவார் இருக்குங்க. காலையில் ஆறு மணிக்கு ஹரித்துவார். அப்படியே வந்தாச்சு. ஓல்டு டெல்லி மெட்ரோலாம் பிடிச்சி பரவாயில்ல, கரெக்டாக ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்தாச்சு. Super super. நம்மளுக்கு பதிமூணாவது பிளாட்ஃபார்ம் ஆகும். உள்ளே போனால் தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம். வணக்கம், நான் உங்கள் யோகராஜ். நாம் இப்போ ஹரித்வாருக்கு இன்னும் ஒரு முன்னாடி ஒரு ஸ்டாப்பில் இருக்கோங்க. மணி ஏழு மணி ஆகுதுங்க, இன்னமும் போகல. ஆனால் நல்லா பனிங்க, நல்லா பனி இறங்குது. மல்லமாக தான் வருது ட்ரெயின். நேற்று டெல்லியிலேயே நல்லா கூலிங் ஆயிடுச்சு, ஒன்றுமே முடியல. ஒரு இதெல்லாம் நேற்றுலாம் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பரவாயில்லைங்க. அப்பா இங்கே பாருங்க, மணி ஏழு மணிங்க. ஏழு மணி எப்படி இருக்கு பாருங்க. நான் எட்டு மணிக்கு தான் ஹரித்வாரே போகும். வா, இந்த மாதம் இந்த மாதம் குழு பனி இருக்குன்னு தான் சொன்னாங்க. சரி, நம்மளுக்கு பொங்கல் தான் லீவு, அதனால வந்தாச்சு. பார்க்கலாம். அங்கே அங்கே ருத்ரப்பிரியாக்களுக்கெல்லாம் இப்போ ஸ்லோவாகவே விழுவுன்னாங்க. பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஒரே புகை மூட்டமாக இருக்கும்பாங்களே, ஒரே பனி மூட்டமாக இருக்கு. அப்பா, நம்ம ட்ரெயின் இங்கே நிற்குது. இன்னும் ஒரு ஸ்டாப் இருக்குங்க. எட்டு மணி வந்துட்டேங்க ஹரித்வார். மணி ஏழே முக்காங்க. இப்போதான் இங்கே தான் கொஞ்சம் வெயில் வருது பாருங்க. சூரியன் தெரியுதா? தெரியுது. ஹரித்வார் வந்துட்டோம். நான் நல்லா குளிருதுங்க, நல்லாவே குளிருது. அப்படியே இப்போ வெளியே போய் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஆறு மணிக்கு வரணும் பார்த்தா ஏழே முக்காக்கு தான் வருது. அது வேறு அஞ்சு மணி நேரம் ட்ராவல் இருக்குது ருத்ரப்பிரியாவுக்கு. வண்டி இருந்தால் போயிடலாம். பாருங்க,
சூப்பராக இருக்கு.
இந்த அந்த ட்ரெயின் தாங்க வந்தோம். சரி, பார்க்கலாம் வெளியே போய். காலை வணக்கம்.